ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி மாம்பழமும் கடல் பாசியும் வச்சு ஒரு புட்டிங் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடல் பாசி ரமலான் டயத்தில் கேட்கும் போதெல்லாம் குட்டி குட்டி பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய பாக்கெட் இருக்குதுன்னு சொல்லிட்டு, சரி என்ன பண்ணுறது, நம்ம தேவைக்கு வாங்கிட்டோம், அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த பாக்கெட்டோட வெயிட்டு பார்த்திங்கன்னா 50 கிராம். நம்ம நார்மலாக வாங்குகிற சின்ன பாக்கெட்லாம் பார்த்திங்கன்னா 5 கிராம், 10 கிராம், 6 கிராம் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து 50 கிராம் பாக்கெட். இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நமக்கு தேவையானதுக்கு மட்டும் எடுத்து கொஞ்சமாக கிண்ணத்தில் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இது எவ்வளோ நாளைக்கு நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நல்லா காஞ்சிருக்கு பார்த்திங்களா, இது வந்து கெட்டு போகிற பொருள் கிடையாது. ஃப்ரிட்ஜில் வைக்கவும் நமக்கு தேவையில்லை, வெளியிலே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை டைட்டாக மூடி நம்ம வெளியிலே வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடல் பாசியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இது கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நம்ம காய்ச்சினோன்னா சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும். இது ஊறட்டும். ஒரு பெரிய சைஸ் மாம்பழம் எடுத்திருக்கேன். நல்லா இனிப்பான மாம்பழம் எடுத்துக்கோங்க. இனிப்பான மாம்பழம் எடுத்திங்கன்னா அந்த புட்டிங் நல்லா இனிப்பு டேஸ்ட்டில் கிடைக்கும். புளிப்பான மாம்பழம் எடுத்துட்டிங்கன்னா அந்த ரெசிபியுமே கொஞ்சம் புளிப்பாயிடும். அதனால் மாம்பழத்தை டேஸ்ட்டு பொறுத்து தான் இருக்கும். நல்ல டேஸ்ட்டான மாம்பழமாக எடுத்துக்கோங்க. மாம்பழத்தை தோல் சீவியாச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டு மாதிரி இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடல் பாசி ஊற வச்சா அது ஊறிடுச்சு. அதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி போதும். அதாவது ஒரு 200 கிராம் தண்ணி இருக்கும். அதை சேர்த்து நல்லா கடல் பாசி கரையணும். கிண்டி விட்டுட்டே இருங்க, அப்போ தான் நல்லா கரைஞ்சி வரும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மாம்பழத்தில் இனிப்பு இருக்கும், அதனால் சர்க்கரை வந்து கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. புளிப்பான மாம்பழம் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் சர்க்கரை தூக்கலாக போட்டிங்கன்னா அந்த புளிப்பு கொஞ்சம் கம்மியாயிடும். இப்போ அந்த மாதிரி பார்த்து சர்க்கரை சேர்த்துட்டோம். இப்போ இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு 200 மில்லி அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். பாலையும் சேர்த்து இது கூட வந்து நல்லா சேர்த்து கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த பால் சர்க்கரை இதெல்லாம் மிக்ஸ் ஆகணும். கடல் பாசி நல்லா கரைஞ்சி சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இனிப்பு செக் பண்ணிட்டேன், எனக்கு இனிப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ கடல் பாசி பால்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. மாம்பழம் சேர்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தனியாக 2 கிண்ணத்தில் நான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா ஒன்றில் வந்து மாம்பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட போகிறேன். இன்னொன்றில் இன்னொரு ஃப்ளேவர் சேர்க்க போகிறேன். இப்போ எடுத்துட்டோம். இப்போ மிச்சம் இருக்கிற பாலில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாம்பழத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம்லாம் வைக்க தேவையில்லை. லைட்டாக நல்லா ஒரு எல்லாம் மிக்ஸ் ஆகி கொதிக்கிற அளவுக்கு மட்டும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் மாம்பழத்தோட டேஸ்ட் நமக்கு நல்லா கிடைக்கும். அது ஒரு பக்கம் லைட்டாக கொதிச்சா போதும். இப்போ நம்ம இன்னொரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன் இல்லையா, அதில் மாம்பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னொரு கிண்ணத்தில் நவாப்பழ எசன்ஸ் நான் சேர்த்துக்கிறேன். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நவாப்பழ எசன்ஸு. இப்போ சேர்த்துட்டு இதே மிக்ஸ் பண்ணி இது ரெண்டையும் தனியாக நம்ம ஆற விட்டுறலாம். இது நல்லா பர்பிள் கலரில் வருது பாருங்கள், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே.
இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாம்பழ புட்டிங்க ரெடி ஆகிடுச்சு. அதையும் நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். எதில் நீங்கள் செட் பண்ண போகிறீங்களோ அதிலே நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. நல்லா இந்த மாதிரி ஜல்லடையில் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நீங்கள் வெளியிலே வச்சிங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் நல்லா செட் ஆகி வந்துடும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் வந்து இதை பக்ரீத்துக்கு முதல் நாள் நைட்டு இதை செஞ்சு வச்சேன். இப்போ நான் ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் தான் அதை எடுக்க போகிறேன். இது மேலே ஏதாவது முட்டை முட்டையாக இருந்துச்சுன்னா அதை எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஃப்ரிட்ஜில் வைங்க. ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம நாளைக்கு காலையில் பார்க்கலாம். இதை மறுநாள் காலையில் தான் நான் எடுக்க போகிறேன். மறுநாள் காலையில் பார்க்கலாம். இப்போ மறுநாள் காலையில் நம்ம எடுத்து பார்க்கலாம். பக்ரீத் அன்றைக்கி தான் நான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அப்படியே தட்டி பாருங்கள். வராட்டினா கத்தியை வச்சு ஓரங்களாக லைட்டாக இது பண்ணிக்கோங்க. நல்லா செட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இது சில்லுன்னு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சில்லுன்னு சாப்பிட்லாம், அப்படியே வெளியில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். இதை அப்படியே கவுத்தி எடுத்துக்கலாம். வாவ், பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த மாம்பழ இனிப்பு டேஸ்ட்டுக்கும் இந்த ஜெல்லி டேஸ்ட்டுக்கும் சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இன்னும் 2 கலரில் செஞ்சுருந்தோம் இல்லையா, அதுவும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஹீட் உடம்புல அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் இதை அடிக்கடி சேர்த்துக்கலாம். நல்ல உடம்பு குளிர்ச்சியை கொடுக்கும். அப்புறம் உட்காந்தே வேலை பார்த்தாலும் அதிக ஹீட்டாக இருக்கும். வெயிலில் அலையிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து உடம்புல அதிகமாக ஹீட்டு வரும் இல்லையா, அவங்களாம் இதை அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கலாம். இது பால் ஊற்றி தான் காய்ச்சணும்லாம் அவசியம் கிடையாது. பாருங்கள், இது நல்லா செட் ஆகிடுச்சு. நம்ம பச்சை தண்ணியில் கூட காய்ச்சிக்கலாம். இதை பால் பிடிக்காதவங்க பச்சை தண்ணியில் காய்ச்சிக்கலாம். கலர் எதுவும் இல்லாமல் சும்மாவே நம்ம காய்ச்சி சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி, நல்லது கூட. லேடிஸுமே அதிகமாக எடுத்துக்கலாம். நமக்கு இந்த வயிறு வலியெல்லாம் வரும் பார்த்திங்களா, அந்த டயத்தில் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஹீட்டை குறைச்சி நல்லா வயிறு வலியெல்லாம் குணமாகும். பாருங்கள், இப்போ நம்ம 3 கலரில் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. கடல் பாசி வச்சு கலர் கலராக நம்ம புட்டிங் செஞ்சுட்டோம். உங்களுக்கு இதே மாதிரி எந்த பழம் எந்த ஸ்வீட்டில் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.